மாதா பெல்லா பண்ணா. ஏய் என்னடா இது?
மச்சான் லூசுடா, தங்கச்சி லூசா.
யார் லூசா? மாத்தா வயிறு பிடிச்சு புடுங்கடா.
என்ன வாய் மச்சான்?
வாய் என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடக்குறாங்க?
ஏய் நம்மள பார்த்து சிரில்றா, உன் வெள்ளை பார்த்து சிரிச்சுக்கிறான்.
என்னடா வாத்தா பல்ல பத்தி பேசுற தேங்காய் சொன்ன மாதிரி சொல்லி ஏத்துவேன்.
என்ன வாய் மச்சான்?
வாய் வச்சா தவனா நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரு.
ஆமா ஏ அது விட்றா, நேற்று முன்சா வந்து மலாட்ட படனால ஒரு ஒரு சொல்ல மாமா காக்குதுடா.
ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்கிட்டுறா. என்னடா மலாட்டியா? வாய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு விட்டு மலாடி விட்டு கட்டுற குடிச்சிட்டு போறோம்.
வாடா வாய் போலாம்.
வெளில வச்சுக்கிறாங்க வாத்தியார் வந்துக்கிறாரு. வா உள்ளுக்கு போலாம்.
மாட்டேன்டா.
சார் சார் நான் கூட்டமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டான்.
என்ன கேட்கறீங்க? வாத்தியார் கேட்டுதான் உனக்கு வைக்கணுமா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார்? இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
சீனி மாடு, சீனி மாடு.
என்ன
பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற வருமா அந்த சாப்பாடா?
தண்ட கரத்துக்குனால தட்டு கழுவி தரேன். ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிருங்க.
ஏய், சாப்பாடு தட்டு கொண்டு வரணும், சாமான் தட்டு கொண்டு வரணும். தீபாத்தியா செய்ய பாரு.
எங்க ஆத்தாரி தட்டு கழுவி கொடுத்தா தாமா தட்டு குத்துல நான் என்ன பண்ணுவேன்?
கொடுப்பான் கொடுப்பான்.
ஏய் மாத்தா உட்காரடா உன் கிளாஸ்ல வந்தோம்னா அவன் கிளாஸ்ல உட்கார நின்று தரேன் அம்மா.
மச்சான் ஓ ஓ டேய்
மச்சான் ரூல் தடி படிக்கிறாரு.
எப்படியா பையன் செத்து போடுறான். போய் வச்சுருமா பார்த்தா அந்த பைபாஸ்ல செத்துருடான்.
வாய் ஈர கொம்பு வந்துட்டு வாய்.
புது நாட்டனே ஆகுது. டேய்
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னப்பா என்னையா லீவா? எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க 4 வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாவம், எப்படா செத்தாங்க? டேய், அப்ப செத்ததுக்கு பியார கேக்குற லீவு.
சார் அவங்க செத்த லீவ் போடல, அதனால லீவ் வேணும் சார்.
ஆமா, லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கம். லீவ் கேக்குறீங்களா?
சார் ஈர கொம்பு சார், முதுகு பஞ்சரா போடு சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
என்ன கதிக்கு போடுவானோ?
எதுக்கு?
எனக்கு நாளைக்கு மொட்டை காது குத்துறான்.
நல்ல விஷயம் தானே. எங்கே குத்துறாங்க?
காதுல
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல காதுல சார்.
ஏய், எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரும் மிஸ் ஆகிடுவேன் சார்.
எருமாடே, அது தெரியாதா? அந்த காது குத்த விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா, குலதெய்வ கோவில்ல செய்யறாங்களா கேக்குறோம்.
கோயில கோயில சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? ஊத்துக்காட்டு எல்லமாடா.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனி கம்பால்
கால் மேலே போறோம். படவேட்டு ரேணுகாம்பாள்.
இப்போ மாத்திட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்திட்டு இருக்க.
ஆ சரிதான் சார்.
ஏய், சரியில்லை தெரியும்.
சார் ஆமா சார் சரியில்லை, பட்னி இல்லை, அப்பப்போ அவுத்துக்கு சார்.
எங்கடா பட்டுன?
சார் கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்துல இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன் சார்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வைக்க தான் முட்டேன். வீட்டுக்கு அது மாதிரி ரெண்டு காலம் போட்டு கவுத்து தூக்குற மாதிரி பத்து புட்டிங்க மாதிரி போச்சு.
ஏய், நீ என்ன செய்யறப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்துருப்பா நீ.
சார் நானா லூசா? நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய், அதெல்லாம் படி. லீடர் நீ தானே, நீ அப்படி செய்யலாமா?
என்ன சார்? என்ன சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
சார் நான் காலையிலே பையாத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி,
எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை இதுனா தூக்கி வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை அடி சார், குழந்தை தூக்குறேன் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் இருந்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா இருந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர்த்து நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை வர சொன்னாங்க சார். குழந்தை தூக்கி சார், யானையில் போட சார். பையன் திரும்பி வெளியே வந்து சார். எருமாறு கட்டி சார். ஓடி போய் குழப்பாட்டேன் சார். பிடிச்சது கட்டேன் சார். வெகு பிடிக்க போட சார். பையன் வந்து நிற்கிறேன் சார்.
வாங்குற ஒரு வார்த்தைக்கு எத்தனை சாரு?
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து ஆமா, ஆயாம பட்டு கழி முட்டு விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
நான் போய் பால் வாடியில் சேர்த்துக்கிறேன். ஆயம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன? ஆயம்மா உருத்து இல்லையா? போய் ஆயம்மா உருத்து இல்லையா?
ஆயா மட்டும் இந்த பெருசு ரெண்டா.
ஆயா முட்டை சாப்பிடுறாங்க பார்த்தா உனக்கு ஆய் வராது.
ஏ வாய் பண்ணு வந்திருந்தா
ஏ மச்சான் உனக்கு எது சாப்பிட்டாலும் வராது, கம்மிடுறா. சார் உக்காத்துமா சார்?
உட்காருங்க.
சரி சார். ஏய் மத்த சும்மா உட்காரண்டா, ஏன்டா சேர்லாம் நவுத்துறா? இது வேற கபில் நவுத்து. ஐயோ என்னடி அம்மா மானம் குமுது.
காத்து வர வீசுது, மொத்தம் மழை வர போதுடாப்போ.
ஐயோ இன்னும் நடக்க போகுது, உஷாரா உட்காருவாய்.
என்னடா ஆச்சு, என்னாச்சு? ஏய் சொல்லிட்டே எதுக்கு?
சார் இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்து, அதுவும் இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸா இருக்கு சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த மாதிரி பள்ளிக்கூடம் நான் சேர்த்து கூட ஒரு ஆள் உட்கார முடியாது. ஆயம்மா வச்சு கழுவி தான் தள்ள போற நீ.
ஆமா,
இது
டேய் ஏன்டா வாயில அடிச்சுக்கிற?
சார் வாயில் சூத்துல அடிக்க முடியும் சார்.
திரும்ப
சார் இரு சார், அவன் துட்டு குத்துட்டாங்களா சாப்பாட்டுக்கா? நான் பரோட்டா சாங்கா கட்டேன் மாதிரி அது காரமா இருந்துச்சு சார். அதுல சாப்பிட்டு வந்து உடம்பால எத்தி நிக்குது, சொட்டு சொட்டா வருது சார். என்னால முடியல சார். தௌசண்ட். ஆமா சார், அதுவே சேர்ல கூட மாட்டேன்ட்டான் சார்.
அதுக்கே என்ன செய்ய போற?
பிசுக்கா பிசுக்கா நானும் ஏழு மூச்சின்னு வந்துட்டோம்.
அதான் சேரு வாடா, அது ஏன்டா சாப்பிடுற?
இல்ல சார், டேஸ்டா இருக்குல்ல, அதனால தானே சார். அர்ஜென்டாவது யூரின் போய் வந்துடுறேன் சார்.
யூரின் போடமா? உன்னை சொல்லி தப்பில்ல ராஜா. இருக்கான் பாரு, இவனை புழக்கடிக்கணும்.
ஐயோ என்ன சார்?
எல்லாம் உன்னால வர்றது.
சார் என்ன சார்?
ஸ்கூல் லீடர் நீ ஏன் வெளிப்போய் சுத்திட்டு இருக்க? உன்னை பார்த்து அவன் கத்துக்கிறானுங்க.
ஏய் மாத்தா ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏ அர்ஜென்டா இருக்குதுடா.
கிளாஸ்க்கு மாறிட்டு நானே அடிக்கிற உட்காந்துக்கிறேன், உனக்கு என்னடா? வாத்தா எனக்கு ஆகாது, யாருன்னா வெளியே போனீங்க தாமல் தட்டாலே வெட்டுவேன் சார்.
யாருன்னா போகட்டப்பா.
போக மாட்டாங்க சார்.
சரி எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தா சார்.
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கல சார். வாய் அந்த கை வந்தால சோறாக்கா?
இன்னிடா வந்த சீக்கிரம் வந்துக்கிறான்.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து இப்பதான் உள்ள போகுதுடா. ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேன், குமரி முறை. ஐயோ கட்டில் அடிக்கிறேன்டா.
உள்ள வந்தா நான் கருப்பாயிச்சிருவேன் நான்.
என்ன செய்வ?
சார் என்ன சார் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
என்னடா கோவம் உங்களுக்கு?
மொத்தம் டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிங்கிறாவோ.
வேற என்ன வேணும் ராஜா?
சம்பளம் வேற சிக்கன் மட்டனா போடுறது.
ஆமா, இவர் மாப்பிள்ளை சிக்கன் மட்டன் போடுறாங்க.
அது கீரை போட்டா கூட ஒரு சிறுகீரை அரைக்கீரை புளிச்சக்கீரையா போடணும். மொத்தம் முருங்கீரையா உரு உரு போடணும்.
டேய், இருக்கு கீழே முருங்கிறது ரொம்ப சத்தான உணவுடா.
ஆமா ஆமா
சார் நான் கூட கேட்கலாம் நீங்க சார்.
என்ன
டெய்லி சோறு போற மாதிரி ஒரு நாளைக்கு கூட போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு குத்துருங்க,
கருமற்றார் பங்கிட்டு தராங்க.
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
படிப்புல கண்ணா இருக்காதீங்க, தீனில கண்ணா இருங்க.
ஆமா அப்படியே வச்சு வச்சு பண்றீங்க. 11:45 டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால அனுப்புறீங்க.
ஏய் அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம். மறிகுடந்து வந்துள்ளேன்.
நொந்து உள்ள சார், நொந்து உள்ள சார்.
வந்துள்ளேன்.
தமிழ் தெரியாதா? என்ன வாத்தியார்ல பாத்துக்கிட்டு சும்மா மேல கை வச்சுக்கிற.
ஏன்?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போனோம்.
ஆமா ஆமா,
ஞாபகம் இருக்குதா? ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எட்டாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருள உருளையா பாருங்க.
செய்தால செய்வதானே.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவு ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா.
மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யாரா? என்ன?
உம்மா போண்டா கடை போட்டாங்க, போடுறாங்களா இப்ப?
ஏ எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உம்மா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டேன். ஒரு போண்டா தொட்டு வச்சு உங்க அம்மாக்கு.
ஏ அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பெச்சு பெச்சாந்திரா.
ஆ, ஏன் மாப்பிள?
இப்ப போண்டா சுருங்கி போச்சு. என்ன வேலை அதிகமாகி போச்சு.
உங்க அப்பா எங்க போட்டாரு?
உம்மால தள்ளி போட்டாரு.
ஏய், உங்க அம்மா கிட்ட சொல்லு, நாளைக்கு காலையில வர போண்டா சாப்பிட ஆசையாகுது.
என்ன போண்டா சாப்பிட ஆசை ஆகுதா?
ஆமா, என்ன உங்க அம்மா போண்டா சாப்பிட்டு சாவறேன்.
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்ப சாவ? சார் யார் சார் அவன்?
ஏய்.
டேய் பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர் பாவாடை கட்டிக்கிறாரு.
ஏய், நைட் ஆனா நைட்டு போட்டு வர்றாரு.
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியார். தவனம்
பிச்சைன்னு சார்.
சார் பார் சார், பின்னால் அடிக்கிறான் சார்.
பிச்சுக்கணும்னா பிச்சுக்கணும் வருது.
நானே ஏற்கனவே அந்த இடத்துல பேஜார் பட்டுக்கிறேன்.
ஏய் என்னாச்சு?
2-3 தரம் சாப்பிட்டேன் சார். இப்ப வேற லெமன் சாப்பிட்டு சாப்பிட்டேன், வயிற்று கலக்கு சார்.
டேய் பிரசன் சார், மல்லிகா,
ஆமா சார்.
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார்.
சரவணன்,
அவங்க வந்து கரும்பு வெட்டுறாங்களா? கரும்பு கட்டு தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசனி,
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது?
உனக்கு எப்படி தெரியும்?
ஏ மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமனார் எல்லாம் கோபாலியா, அவன் தென்னுக்குத்து மாங்கத்தெல்லாம் வச்சு போனா என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்கு வந்துட்டான்.
வயசுடா.
புட்டு குத்தாங்க வாய்.
என்ன சொல்றான்? சவ கூட எனக்கு.
ஏய் எனக்கே கட்சியில ரங்கோன் பச்சு குத்தாங்கடா, கம்னிடுறா.
ராஜா மறிகழுந்து எப்படி இதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் தெரியுது, எப்படிமா அதெல்லாம்?
நானே கடுப்புல வந்துக்கிறேன். என்ன சார்? சார் நான் கிளாஸ்க்கு மாட்டிட்டு இல்ல, காலையில எழுந்துட்டு ஊரை வச்சு சுத்திக்கினே பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கினா அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன்
ஆஹா, வேற வேற வேலை
சார். பையில அடிக்கா சார், பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன் பேம்பஸ்?
ஏ கம்யூனிட்டியா கேம்பஸ் இருக்குது,
ஏ இப்படி வருவாங்களா அது காம்பஸா?
மேக்ஸுக்கு வருவாங்க.
ஐயோ நான் போய் கடையில போய் பேம்பஸ் கொடுன்னா அந்த ஆளு என் மூஞ்ச பார்த்து நின்னு கிடக்குறான்.
டேய் அது குழந்தைக்கு போறதுடா.
பயந்தியா?
ஆமா சரி சரி, அதெல்லாம் விடுங்க, ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
நேத்து வீட்டு பாடம் கொடுத்தா படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் மட்டும் சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கிட்டு பாட ஏத்துனேன்
ஏன் ராஜா படித்தாதான் பாடம் ஏறுதா?
சார். எங்க ஊரு சின்ன ஊரு சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க. சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்காவை பத்துவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா, சொல்லு பார்க்கலாம்.
ஆமா சார். ஊட்டி ஊத்தி கம்பு தட்டு ஊட்டா பிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கையில கையங்கடா தோலை உரிக்கடா தொட்டியில ஏத்துறா ஏத்துறா நீ ஏத்தடா. என்ன வாய் வாத்தியார் மானாரியா அடிக்கிறாரு?
என்ன தெரிஞ்ச காரணமா தான் மச்சான் இருக்கும்.
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுக்குதியா? வாத்தியார் அம்மாவை அடிக்க முடியல, அந்த கோவத்தை நம்மள போட்டு நவுத்துறாரு.
ஆமா முக்கா வருதா.
தெரியும் அப்படியே.
சரி சரி, இன்னைக்கு புதிதா மாணவர்கள் சேர்க்க போறாங்க,
வாய் யாரோ புதுசா சாகுறாங்க பழுக்குதுடா.
யார் அவன்?
அமைதி ஒழுக்கமா இருக்கணும் சரியா?
என்னடா கிளாஸ்க்கு மானிட்டு என்கிட்ட சொல்லவே இல்ல.
இல்லடா அவன்.
இத வந்துட்டு இருக்காங்க பாரு. சுபா, அம்மா வணக்கம் வணக்கம், வாங்கம்மா.
ஐயோ இதேடா சேர்க்க போறாங்க.
ஏய் மச்சான் எதை வச்சுக்கிட்டு போறான்?
ஏய் அவங்க பேரண்ட்ஸ் அவங்க.
இது என்ன முதியோர் பாடசாலை இது?
அம்மா வணக்கமா, எங்க இருந்து வரீங்க?
என்ன தமிழ்நாட்டு மகாராணி சார்.
ஏய் மகாராணியா வந்திருக்காங்க.
ஏய் மச்சான் மகாராணிமா வந்துக்கிறாங்கடா.
வணக்கம் வைடாடு.
மகாராணிமா வணக்கம்.
வணக்கப்பா.
நல்லா இருக்கீங்களா? மாசமாக்குறியா என்ன
மேல கை வைக்கிற
மச்சான்? வாத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா. வாய் அது எந்த வாய்? ஏய் வாத்தா கிளாஸ்க்கு மானிட்டர் எந்த நான் கம்முனு விட்டுருவான்.
மொத்த சைடு நான் எனக்கு தான் மச்சா, எனக்கு தானே பிரியம்.
ஏய் நீ இன்னைக்கு வந்த பையன் உனக்கு தெரியாதுடா. ஏய் மச்சான் அது என்னதான் பாத்து சிரிக்குதுடா.
ஏ என்னி பாப்பாடாவோ.
வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவான் கம்முனு இரு.
ஏ மூத்த மூஞ்சில பிள்ளாரி போடுறோம் நான்.
அது வாடா என்ன பாத்து சிரிக்கிறா. வாய் மச்சான் எனக்கு வீந்து போச்சுடா. ஐயோ நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்றியா?
போட மச்சான்.
ஏய்
ராஜா டேய், நீ என்ன வீந்துச்சுன்றா அவன் வந்து
அம்மா வந்து தானே வாய் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்னடா?
மச்சான் ஆளு ஒச்சலாக்குது வந்துருக்குண்டா.
டேய் மொத்த வரலடா அது.
டேய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கோம்.
மச்சான் எனக்கு தெரியும், நான் ஆளை பார்த்தோன்னா கண்டுபிடிப்பேன்டா.
டேய் குத்து மலையாட்ட பாத்தீங்களா?
2 மூட்டை மாங்காய் பஞ்சம், 1 கிலோ கொய்யாக்கா.
ஏய் எனக்கு தெரியாதாப்பா? என்ன பையாக்கா?
அந்த டேய்
ஏய் மச்சான் என்ன பேசுகிறா?
டேய் யாரா இது?
மூடும்.
நீ வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
பார் சார் அந்த பொண்ணு வயசுக்கு வந்து சின்ன வரலன்றா சார்.
வாங்க ராஸ்கல்.
டேய் அறிவுல உனக்கு தானே முடிச்ச மூச்சு.
வந்துட்டு தானே என்ன?
ஏய் சி ஏடு ஏறிப்பா உதவாங்க.
ஏய் வந்த வரலன்னு சொல்லிட்டு போயா?
ஒரு பொம்பளை கிட்ட என்ன பேசுறது?
சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போட்டுருவாங்க.
ஏய் வாய் முடுறா.
மச்சான் அடிக்கிற மாரி கிட்ட வந்து கண்ணு அடிக்கிறா வாய். ஐயோ இந்த கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு அழகா போச்சானோ. ஆனா போறா. ஏய் பட்டாம்பூச்சிடி ஏ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி பல பல நீ மின்னும் பவள கண்ணாடி பக்கு மாமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பிட போறேன்.
ஏய் பாட்டு பாடுறேன்னா மொத்த கரப்பாம்பூச்சி பட்டாம்பூச்சி இதெல்லாம் பண்ண எப்படி
டேய்
வாய் எங்க ஆள் எதுக்கு நசுக்கு பத்தாதுரா
இப்ப பாரு, அங்க பாரு எப்படி வீசு மட்டும் பாரு. சகலகா பேபி சகலகா பேபி லவ் பண்ணட்டோ நல்லா
உனக்கு அடி வாங்க தோணலையா? அம்மா இன்றைக்கு நல்ல நாள், குழந்தைங்க நீங்க சேர்த்தலாமா?
சார்.
ஓகே சார்.
அது பாபா யாரு தெரியல புதுசா வந்ததா அது பேரு
ஏம்மா அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உன் தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என் சாந்தி.
ஏய் வாய் மூடு. ஐயோ
டேய் என்ன பாட்டு என்ன வாழ்றீங்க?
சார் என்ன சார் மாணவரே அடிக்கிறீங்க?
ராஸ்கல்.
தலை கிணிருச்சு அம்மா.
அதுதானே எங்க அம்மா தட்டியோ கொத்து அனுப்பல பாத்தியா?
சார் இங்க பாருங்க சார்.
டேய் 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 என்னடா செய்யற? குழந்தை தான் நிக்குது.
சார் நான் அவுத்து தானே கட்டுறேன், அவளை பார்க்க சொன்னேன் நானு.
அப்படியே போய் கட்டா,
நான் கட்டுறது தெரிஞ்ச திரும்ப வேண்டியதானே?
நீ தான் திரும்பி கட்டும்.
அம்மா பள்ளிக்கூடம் சேர்க்க வந்துக்கிறியா?
ஆமாப்பா, 13 வயசு.
என்ன வயசு பாப்பாங்க? எத்தனை சேர்க்க போறா?
ஒன்னாவது என்னடா?
சூப்பர் பொம்பளை நீ. 13 வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
ஆமா, நீ எத்தனை படிக்கிற? நீ
நான் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிக்கிறேன்.
இங்க சொன்ன குரங்கு இருதாத்த கதை ஒரே கிளாஸ்ல உட்காந்து கதை.
லகலகா கொட்டா ராந்திர ஆட்டுனாங்களாம்.
மானங்கிட்ட மந்திரிகிட்ட போன கதையாகுது.
மந்திரி உனக்கு சொந்தக்காரா?
கூட கூட பேசாம சொல்லிட்டேன்.
மாமியார.
ஏய்
ஏய் நல்லா கை வச்சுட்டு மேல கை வச்சுனா யாருன்னு சொல்லிட்டுனா ஐயா. அம்மா பள்ளிக்கூட சாக்க வேண்டிய சாக்லேட் வாங்கல.
ஓ வாங்கி வந்திருக்கு நீ லட்டி ஜாங்கிரி மைசூர் பாக்கு மக்கன் பிடா அதெல்லாம் வாங்கிட்டு வருங்க.
எங்க சிக்கன் பகோடா? ஆ
சாக்லேட்லாம் வாங்கி வந்து சாக்லேட் கொடுத்துட்டுடா.
வாத்தியார் என்ன குத்திச்சியா? கோயிதா கோயிதா.
டேய் எல்லாம் உங்களுக்கு தானே வச்சிருக்கேன்.
வாய் தோட்டுறேன்.
என்ன யாரு?
என்னடா சாப்பிட்டேன்?
நானா?
அப்படியே வருவேன் சாப்பிட்டு.
தயிர் சாதம் அப்படி தெரியுதா?
வேற அது வள்ளிய தட்டு பாரு.
வெள்ளையோ தெரிஞ்ச பாரு.
பாய்மா மதியம் லஞ்ச் கொண்டு வரேன் சரியா?
பாய். சரிங்கம்மா.
ஒழுங்கா படிக்கணும்.
அம்மா சீக்கிரம் வந்துருமா.
ஏய் உங்க அம்மா கேள் தானே பாயின்ற.
பாய்.
ஓ உள்ள போனா மாறிடுமா?
சி கம்முனு சார்.
சரிம்மா
அம்மா வாங்க உட்காருமா.
எங்க உட்காருது சார்?
பாரு. ஏய் ஒத்த தட்டலி வெட்டுருவேன். இல்லையாம்மா
என்ன சார் இவனுங்க?
இங்க வாமா, நீ வாமா.
கிளாஸ்க்கு மானிட்டு நான் சொல்றேன் இப்படி வா.
நான் இங்கிலீஷ் கத்துறேன்டா. இங்கிலீஷ் தான் கத்துறேம்மா நான்.
டேய் பொதுக்கா லேடிஸ் வேலை அனாவசியமா கை வைக்கிறேன். இந்த மாதிரி வேலை எனக்கு பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் ராஜா, டேய் யாரவன் அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்ய?
இவனை பாருங்க சார். ஏய் தள்ளி உட்காரு.
சார் அங்க கொலை பழகு சார்.
நீயே ஒரு கொலை தான் கொட்டாது. தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்.
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்.
தள்ளி தான் உட்கார சார். தள்ளி தான் உட்கார சார். 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எக்ஸ்ட்ரா தான் எடுக்க வந்தாருக்கான். என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராச்சி எடுத்துக்கிறாங்களாப்பா? ஏய் என்னடியா?
டேய் தள்ளி உட்காரு.
என்ன?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
ஆ ஏய் தேடுறா
மேல ஏய் யாரு காலை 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 எடுக்காத.
என்ன என்னடியா? ஆ எடுத்துட்டாங்க.
பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
ஆ ஐயா
மேல வந்து உட்காரு எருமாடையா. இவன் மூஞ்சி பாரு. ஐயா
எப்பா இது கை போறாத ரோஜா பழுக்குதுடா. மேலே ஏறி உக்காந்தாங்களா அப்படியே சிந்துக்கிறா குழந்தை. அவ்வளவு கௌரவமா இருக்கிறோம். ஓட்ட கூட்ட கூட்ட
ஐயோ
டேய் யாரவன் உள்ள.
இங்க நேத்து வந்தா
எங்க அம்மா கிட்டே சொல்லுவேன்.
வாத்தால சொல்லி தனியா பள்ளிக்கூடம் கட்டி
டேய் யாரவன் தள்ளி உட்கார்.
சைக்கிள் மெரிக்கிற மாதிரி மெரிச்சிடுவேன்.
என்ன விலை அமைதியா.
அது மாதிரி சண்டை போடாத, கம்முன்னு.
அம்மா சாந்தி,
சொல்லுங்க சார்.
ஏய் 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 ஏன்டி எழுந்தா? என்ன
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுது என்ன பதில் சொல்லணும்?
ஓய் என்னைக்குனா வாத்தியார் கூப்பிட்டு நம்ம எழுத்து மரியாதை குத்துக்கிறான்.
தெரியாது.
நல்லா இருக்கிற பசங்களா கெத்துவா பத்து பசங்களா?
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
என்ன சார்?
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா, வணங்கலாம்டா நம்ம வாழ்க்கை வணக்கம்.
அப்படியா சார்? Right sir. ஏய் ஒத்த கண்ணெல்லாம் நோண்டிடுவேன்.
கொசு உக்காந்துடா.
யாருன்னு சொல்லிட்டேன் கம்முனு.
அதிகமா இல்லடா.
ஏய் அமைதியா இரு.
என்ன சார்?
அம்மா சாந்தி, இன்னைக்கு முதல்ல உங்களுக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
நீங்க சொல்லிக் கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமா இருக்கு சார்.
பார்த்தியா?
3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய் என்ன முன்னுக்கு?
சார் பச்சை முன்னுக்கு வந்துடும் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
அதான் சொல்றேன்,
சரி, லீடர் நீ தானே, குழந்தைங்க திருக்குறளை ஏற்றது யாரு சொல்லித்தான்?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணனை கூட்டிட்டாடா.
சேம் சேம் கப்பு சேமாடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டா அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன். வாத்தா நீ மூடிக்கிட்டு உட்காரு. வாத்தியார் திட்டுனால அண்ணான்னு சிக்னல் கொடுக்குறா, எனக்கு தெரியாதா? பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்க. யாரு?
சாலமன் பாப்பையா
பாப்பா எங்க பாப்பா
சார். அவர் தான் டெய்லி டிவில வந்து சொல்றா சார்.
ஏய், தினம் ஒரு விளக்கு முறை சொல்வாரு அவர் இல்ல.
அவர் இல்லையா?
ஆமா.
மச்சான் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உட்கார்றாடி.
என்னடா?
லேடிஸ் முன்னாடி அசிங்கம் படக்கூடாது நம்ம.
ஐயோ.
சார் நீ கேள்வி மட்டும் சொல்லு.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
குண்டு மணி எருமாடு. ராஜா நீங்க சொல்லுங்கம்மா, யாராவது சொல்லுங்க பாக்கலாம்.
ஏன் சொல்லுமா, ஏன் சொல்லுமா, ஏந்திரு சொல்லு.
தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க.
நீ ஏந்துமா,
ஏன் சொல்றேன், ஏன் சொல்றேன்,
நீ சொல்ல.
ஏய் ஏய், stand up man, stand up.
Payment 5000.
தெரியுமா?
உங்களுக்கு யாரும் தெரியாதா?
எழுது எழுது.
இருமா, கைத்தட்டு குழந்தைக்கு என்ன தைரியமா சொல்லிட்டு பாரு.
ஏன் சொல்லு, ஏன்
விடுப்பா விடுப்பா, யாருப்பா?
வெரி குட், அப்படிதான் தைரியமா இருக்கும்.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து எங்கெல்லாம் சேராத, அப்படி எழுதி பின்ன வந்து உட்காந்துக்கிற.
டேய், உன் கிளாஸ்ல
மச்சான். ஓய் 3 செவரு ரெண்டுக்குது. அது செங்கல் அடிச்சு சிமெண்ட் போட்டு பூச்சிட்டு.
ஏய், செவரி விட்டாலும் பவர்ரா குழந்தை.
சார், திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா? வாத்தியார் கேட்ட உடனே சொல்லிட்டா நம்ம மரியாதை இல்லாத ஆகுது.
வேற எப்ப சொல்லணும் ராஜா?
ஏன்னா முந்திரி கொட்டை போலுது, அது பட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, சரியா?
ராஜா அப்படிதான் சொல்லணும், சுறுசுறுப்பா இருக்கணும். அம்மா சொல்றியாம்மா?
சொல்றேன் சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அருமை அருமை. அம்மா என்ன திருக்குறளுமா?
சொல்லுங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க.
நீங்க என்ன குழந்தை படிக்குது, என்ன செய்ய?
சார், ராத்திரி கிச்சன் சாப்பிட்ட பல்லுல மாட்டிக்கிச்சு சார்.
ஏய், கிச்சன் சமையல் அறடா.
தமிழ் அரியா அது எலும்பு எலும்பு வந்தது சிக்கனா, அது பெல்லுல மாட்டினு.
சிக்கன்ரா. ஆமா ராஸ்கல். இங்க நோண்டு பல்லு உலகத்துல, பல்லு உலகத்துல
சார், பல்லு வளர்க்கணும், பல்லு தேவை சார், எனக்கு தெரியாதா?
எருமாடு. அம்மா என்ன திருக்குறள்மா?
சொல்லுங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகு.
என்ன கச கசா கச கசானுங்கிறாங்க.
ஏய் எருமாடு தீனி மாடுகள பாத்தீங்களா?
என் அனுமதி இல்லாத என் மேல கை வைக்க கூடாது, டச் பண்ணக்கூடாது.
ஐயா பெரியவன் இவன். ஐ உதவி
இன்னைக்குதான் வந்தது குழந்தைங்க.
My dream girl.
என்ன அழகா படிக்குது பாத்தியா?
சார், அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு ஏத்திரிக்கா, அதுக்கு ஏத்து எங்களை இவ்வளவு தொலைவு உட்கார வச்சா எங்க தேறான்?
என்ன? சரி கிட்டவாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா? சார், நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, அது பின்னாலே சொல்லிட்டேன்.
ராசா? ஏய், அப்படிதான் நினைக்காத.
என்ன
பெண் குழந்தையில அறிவியல் நுட்பமானவங்க.
அப்ப நீட்டா சொல்லு சார்.
பார்க்கலாமா? சொல்ற.
சொல்றேன் சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றே.
லாக்டவுனா?
லாக்டவுன் ஆகி போச்சு, எனக்கு தெரியும் அப்பவே.
ஏய்
டேய் சொல்றேன் பாரு.
ஏய் சொல்றீ
கற்க நன்று கற்க நன்று பிச்சை பையனும் கற்க நன்று.
சார், தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சார் இது.
ஏய் கொஞ்சம் சரியா சொல்லுடா.
சார் அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
ஏய்
வேற எப்படி சொல்லணும் சொல்லு.
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே குடிக்க போனால் விரலும் துண்டு.
ஆகும்.
ஏய் எத்தர மாட்டேன் தோற அச்சு அச்சு ஓட்டி ஆகி போச்சு.
ஏய் அம்மா என்ன இருக்கிறமா?
சொல்லுங்க சார்.
யாகவராகினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
யாகவராய் நாகாக்க சாவாக்கால் சுவாகப்பா சொல்லிக்கப்பட்டு.
பாத்தியா?
மச்சான் பாஜா என்ன சொல்ல தெரியுதா?
வாய் நானா
யாருக்கு தெரியாத அந்த பொண்ணு மட்டும் காவாய் காவா சொல்றாரா? ஐயோ ஏய் அடிக்காதீங்க.
போடுங்க சார்.
ஏய்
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 சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா?
காவா இல்லடா, யாகவராகினும் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம்? நாவை அடக்க வேண்டும்.
அப்படியே சார்.
நாவை அடக்கலன்னா சிக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் பண்ணிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதுதான் அதனுடைய அர்த்தம்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கா நான் அதான் கண்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏழை லட்சத்துக்கு மட்டும் தந்து விட்டு சொல்றியா?
திருக்குறளுடைய அருமை தெரியலையாடா உனக்கு?
யாருங்க என்னடா சரியா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறா.
உனக்குதான் தெரியுமா உனக்கு?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்ட பட்டு.
அந்த வேலையா செய்ப்போம். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமா நாராதோ நாவினால் நக்கப்படும்.
ஓகே வாய்
நாறுதுடா உன் வாய், நாறுதுடா. பாரு, எல்லாரும் பார்த்து உங்களுக்கு கேலி செய்யறாங்க, சிரிக்கிறாங்க.
யார் சிரிக்கிறாங்க
திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லி பார்க்கலாம்.
சார்? கணக்கா சார்?
ஆமா, கரிச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்கில் புலி சார். அது இல்ல சார், புலி சார். எதை வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதை வந்து வேணாலும் கேளு சார். நான் ரெடி சார்.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார்.
சூப்பர் சூப்பர் வாய்
வாத்தியாரை மாட்டிக்கிட்டு வர்றோம்.
எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அது இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
ரைட் சார். அவங்க ரெண்டு பேருக்கு சீது பேதி வரும்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் துண்ணா சீது பேச்சான்னு வரும்.
ஆளுக்கு அரை கிலோ ஒரு நான் சாப்பிட சொல்ல கணக்கு தான் சொன்னேன்.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா சரி, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார். மத்தியானம் சோறு போடலையா சார்?
சார்.
இப்பதான் வேகுது,
உங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
எந்திருங்க.
இரு சார், இது வேற அப்பப்ப அவுத்துக்குது சார்.
நாளைக்கு நேரத்தோட வரணும் சரியா?
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா
காலையில எழுந்து வந்து பள்ளிக்கூடம் வந்துடுறேன் சார். வந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன், போர்லாம் வச்சு கேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி கொண்டாந்து வச்சிடறேன், சாப்பிட்டு சேர்த்து வச்சிடறேன் சார்.
நல்லது, அப்படிதான் இருக்கணும்.
சார் நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்துட்டு போடா.
ஆமா ராஜா, வாங்குற வாத்தியாருக்கே வேலை வர்றோம்.
தலைமையில தூங்கி போற சைக்கிளை மாட்டி கடாசுனா என்ன?
ராஜா நல்லா படிக்கணும் ராஜா, நல்ல ஒழுக்கமான பிள்ளையா இருந்தா தான் வாழ்க்கையில உயர முடியும் ராஜா.
ஐயோ என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நேத்து முறுக்கிற கேட்டு உடைச்சு வந்திருக்க,
அதானே கேட்டேன். ரெண்டு கத்த வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன்.
வேர்க்கலாமா?
பெஞ்சுக்கு
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார். வாய் நேரம் ஆகி போச்சு.
மச்சான். ஆமாடா.
நேரம் போய் கருப்பாய் சொல்லிட்டு மலையாளம் பிடி சொல்லிட்டு கட்டில குளிச்சிட்டு போலாம். போ மச்சான்.
டேய் டேய் பல்லா, ஏய் வாங்க வாடா பல்லா.
யாரு? ஏய் யாரு கூட்டா? என்னைய கூட்டா?
ஆமா.
மச்சான் எங்க ஆளு நோ கூப்பிட்டு மாத்தா ரவுண்ட் வேட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ என்ன போய் அப்படியா போ.
போய் நான் போய் பேசிட்டு வரட்டா? இந்த பை இப்படி ஏய் பேசும்போது எட்டி கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
சரி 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 பாய்.
அப்புறம் ரவுண்ட் ப்ரப்போஸ் பண்ணாத வந்துருவேன்.
சரி ஒன்றும் இல்லை பாய்.
என்ன பண்ற? வாய்
இரு கல்லு முச்சு போடுறான் மச்சான்.
ஏய் வத்தா போடா.
என்னத்துக்கு அங்கே பார்த்து
வாய் என்ன என்ன என்ன?
ஏய் சிக்கையடி அறிவு உனக்கு புத்தி இல்ல?
இல்ல.
ஏண்டா ஒரு ஸ்கூலுக்கு வரும்போது ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
வரமாட்டியா?
ஆமா.
ஏண்டா ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்னு சொல்லுங்க சார், என்னை எதுக்காக கூப்பிட்டேன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா?
ஏடா கூட கூட பேசுங்க.
அப்படித்தான் பேசுவீங்கன்னா?
புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்ககிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
நடந்துக்க மாட்டேன்னா?
என்னடா ஏய் என்னவோ தெரியல.
ஏய் வானா, மேல கை வைக்காத, வானாண்டிய வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
என்னடா யாருக்கு?
ஏய் சுரி சுரி அழுதுருவேன்.
ஐ
ஏய் அதெல்லாம் அடிக்க செவு ஆகும். அப்புறம் நான் ஏடா அப்புறமா என்ன சொல்லிடுவேன். ஏய் வானா.
ஐ ஐ ஐ
ஏய் ஏய்
மச்சான் உம்மளை நீ சுத்தி சுத்தி வீடு காட்டுறான்.
எவன் வச்சுக்கிறான் துட்டு?
அவளை வீடு காட்டுறான் என்னடா,
ஒத்த சும்மா கரண அப்படியே உசு பேச்சு உசு பேச்சு உடம்பு ரணகாலமாக்குறா நீ.
அவளை அட்றா என்னண்டா.
மச்சான் மேல கை வச்சாடா எனக்கு டீச்சர் ஆகி போச்சு. ஓத்தாவளை இன்னைக்கு டீல் பண்ணிட்டு வரேன்டா. ஏய் யார் மேல கை வைக்கிறா?
ஐயோ இந்த பெரியவனா நீ?
ஒத்த ஐயா யார் தெரியுமா?
டேய்
ஏய் பொல்லாத லவுட்ரி நானே.
எந்த ஊருக்கு?
இன்னும் எந்த ஊருக்கா? ஒத்த ஏரியாலே நான் தான் பொட்ட ரவுடி.
ஏய் பேட்டை ரவுடிடா.
ஐயோ
ஒத்த சொல்லாண்டா பட்டுன்னு. இன்னைக்கு வந்து போட்டு மேல கை வைக்கிறேன். 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
அட 9 வருஷம் 9.
யாரா 9?
யாருக்கு தெரியும்?
தெரியலையா?
டேய் 9 வருஷமா ஒரு ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமா, இன்னைக்கு வந்து போட்டு மேல கை வைப்பியா?
டேய் இன்னைக்கு வந்து ஹை கிளாஸ்ல, உங்களை மாதிரி லோ கிளாஸ் தான்.
ஐயா ஆ இல்ல பட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறா?
டேய் உடம்புல சட்டுக்குதா, டவுசர்ல பட்டனுக்குதா? அவன் மூஞ்சி பாரு, அவனுக்கு காண மூஞ்சி.
மூஞ்சி கை
மூஞ்சி நல்லா இருந்தா கிஸ் கொடுக்குறியா எனக்கு?
உதவ
அப்புறம் ஏன் கேக்குறான்?
கவனிடா, நான் பேசிக்கிறேன்.
அப்புறம் ஏன்டா கேக்குறான்?
நீ ஆண்டி அவனாண்ட பேசுறா?
என்ன?
நீ ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா லோ கிளாஸ்ல
ஏய் போடிங்க அம்மா கைவாத டீ கிளாஸ். வாத்த யாருக்குடா? ஏய் ஒத்த வரியா? ஒத்த வாய பாப்பா. ஏய் சுரி சுரி வீதிரியா?
முத்தம் கேட்க முத்தம் மூஞ்சி முத்தம்.
ஒத்த தெரிஞ்சா எப்படி வலிக்கு தெரிஞ்சா?
ஐயோ ஐயோ
வாத்தா கூப்பாடி. ஐயோ ஐயோ டவுச்சர் வந்துட்டே. ஏய் டவுச்சர் உரா. ஏய் டவுச்சர் வந்துட்டா. ஏய் நச்சு போறடா உள்ள சொல்லுடா. ஏய் சும்மா பாவாடி அவுத்துருவா.
ஐயோ ஐயோ படகு முத்தம்.
ஒத்த யார் மேல உரா உரா.
ஐயா ஐயா,
என்னடா இதெல்லாம்? ஐயோ ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டுது மச்சான். ஏய் ஒத்த எல்லாம் முன்னால் தாண்டா.
நான் என்னடா பண்ண?
டவுச்சர் போடுறா மத்த டவுச்சர் ஆகுதுடா.
நீ தாண்டா சொன்ன டவுசர் அவுத்து நீ தானே குடி சொன்ன.
நான் டவுச்சர் பிடிக்கிட்டு அவளை அடிக்கிட்டாரா? ஓய் கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் பண்ணிட்டா. இரு ஐயோ அவுத்துட்டு கீழே இறங்குதுடா. ஓய் டென்ஷன் பண்ண நேரம் போய் மல்லாடு பிடி விட்டுட்டு கணத்துல குளிச்சுட்டு போலாம்.
வாய் சரிம்மா துண்டு.
ஆமா போலாம்.